Mahanadi சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல நம்ம குமரன் இருந்துட்டு சரி கங்கா நான் கடைக்கு கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. கங்கா இருந்துட்டு ஆமா என் வளகாப்புக்கு புதுசா நான் கேட்ட டிசைன் மாதிரி பிளவுஸ் தைச்சு தரதா சொன்னீங்கல்ல, தைச்சு தந்துருவீங்களா, உங்களால அது முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் அதெல்லாம் பார்த்துக்கலாம் கங்கா, கண்டிப்பா நான் தைச்சு தருவேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்பெல்லாம் நீங்க என்ன பண்றீங்க ஏது பண்றீங்கன்னு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. ஆனா எது தப்பு பண்றீங்கன்னு மட்டும் நல்லாவே தெரியுது. ஆனா இங்க பாருங்க, நான் கேட்ட மாதிரி எதுவுமே செஞ்சு தரலனா அதுக்கப்புறம் இந்த கங்காவை நீங்க வேற மாதிரி பார்ப்பீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. உங்களால முடியாதுன்னு இப்பவே சொல்லிடுங்க, அதுக்கான வேலையை நான் பாத்துக்கிறேன். ஆனா கடைசி நிமிஷத்துல எனக்கு ஆசையை காட்டி மோசம் பண்ணணும்னு நினைச்சீங்க, அவ்வளோதான் சொல்லிட்டேன் அப்படின்ற மாதிரி கங்கா வந்து சொல்லிடுறாங்க. விடு கங்கா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் வந்து அங்கிருந்து கிளம்புறாங்க. கங்கா இருந்துட்டு குமரனை சந்தேகத்தோட பார்வையிலே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதோட இன்னைக்கான பிரம முடிச்சிருக்காங்க. இனி மகாநதியில அடுத்தடுத்து என்னெல்லாம் நடக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம்.